ஹலோ, வணக்கம். Mango candy, sugar candy போலங்க. லைட்டாக சுகர் போட்டு தான் இது செய்வோம். இது ரொம்ப ஸ்நாக்ஸ் போல் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நம்ம வந்து ஒரே ஒரு மாங்காய் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு மாங்காலே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் எல்லாத்தையும் சீவிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சிடணும். அரிஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சு அந்த தண்ணி அதிலே சுண்டுற மாதிரி கூட வச்சிடலாங்க. இல்லை நம்ம இட்லி குண்டானில் கூட வேக வச்சு எடுத்து போட்டுக்கலாம். ஒரே ஒரு 3 நிமிஷம் வெந்தால் போதுங்க. இப்படி எல்லாத்தையும் தோல்லாம் சீவிட்டு இது போல் ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சு 3 நிமிஷம் இப்படி வேக வச்சுட்டு தண்ணியெலாம் வடித்து எடுத்துக்கணுங்க. இட்லி குண்டானில் வேக வச்சு எடுத்தோம்னா ஈஸி, அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். அதுவும் 3 நிமிஷம் வேக வச்சா போதுங்க. இது போல் தட்டில் எடுத்து வச்சுட்டு இந்த தண்ணி நம்ம அடுத்து சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எதனா சாம்பார் வைக்கிறதுக்கு கூட அந்த மேங்கோ தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மேங்கோ எடுத்துகிட்டு அதிலுக்கு ஒரே ஒரு மாங்காய்க்கு ஒரு சின்ன கப்பு ஒரு 50 கிராம் சுகர் தாங்க போட்டு ஒரு 2 மணி நேரம் கலந்து வச்சிட்டோம்னா அதிலே கொஞ்சம் தண்ணி விடும். மறுபடியும் எடுத்துட்டு ஒரே ஒரு நாள் ஜஸ்ட்டு வெயிலில் வைக்கலாம், இல்லைன்னா ஃபேன் காற்றுல கூட வச்சிடலாங்க. எடுத்துகிட்டு மறுபடியும் அதே சுகர் வாட்டர்லேயே போட்டு நல்லா இழுத்துக்கும் எல்லாமே. மறுபடியும் போட்டு நம்ம ஒரு 2 நாள் காய வச்சுட்டாவே போதுங்க. அழகாக நல்ல சூப்பரான ஒரு கேண்டி போல் நல்லா கிடைக்கும். பாருங்கள், நல்ல ஸ்நாக்ஸ் போல் இருக்கும். அது ஒரு புளிப்போடு லைட்டு ஸ்வீட்டோடு இருக்குங்க. இதுக்கு இன்னும் கொஞ்சம் சுகர் நல்ல டேஸ்ட்டாக இன்னும் வேணும் அப்படின்னா சுகர் பவுட்ரு பண்ணி அதுக்கு மேலே கூட போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், தண்ணி ஓரளவு நல்லா அந்த சர்க்கரை விட்டுடுச்சு. எடுத்து வச்சுட்டு தட்டில் எடுத்து ஒரே ஒரு நாள் ஆற போட்டு மறுபடியும் அதே தண்ணியிலே போட்டுடலாங்க. மொத்தம் இழுத்துக்கும் எல்லா சுகர் வாட்டரும். ரொம்ப நல்லா இருக்குங்க இது போல் செஞ்சோம்னா. இது வந்து நம்ம பசங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் போல் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வெளியே கடையில் அது எதுன்னு வாங்கி கொடுக்குறத விட இது போல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுக்கலாங்க. பாருங்கள், வெயிலில் 2 நாள் நான் அந்த சுகர் வாட்டரில் போட்டு எடுத்து எடுத்து காய வச்சு நிழல் இடத்துலவும் காய வைக்கலாம், ஃபேன்லேயும் வச்சுக்கலாங்க. இப்போ வெயில் நல்லா இருக்குன்றதுனால நான் வெயிலே காய வச்சு இது போல் எடுத்து போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டா சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். பாய். இன்னும் டேஸ்ட் வேணும்னா வந்து நம்ம சுகர் பவுடர் பண்ணி இதுக்கு மேலே கூட நம்ம கொஞ்சம் தூவி விட்டுடலாங்க. ரொம்ப நல்லா.